நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வஞ்சியம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். இந்த vangeamma dairyfarm எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் மணக்கடவுங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இந்த vangeamma dairyfarm இருக்குது. இந்த vangeamma dairy ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுகளை அதிக அளவில் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகள், கன்று மாடுகள் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு மாடுகளும் என்னென்ன விலையில் இருக்குது, என்ன தரத்தில் இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம். பிரதர் பிரதர் நம்ம டைரி ஃபார்ம் எங்கே இருக்குது?
அண்ணா வணக்கங்கண்ணா.
கிளியரான ஒரு அட்ரஸ் சொல்லிடுங்க பிரதர். நம்ம டைரி ஃபார்ம் பேர் என்னன்னு?
அண்ணா நம்ம டைரி ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வஞ்சியம்மன் டைரி ஃபார்ம்ங்கண்ணா. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனி டு தாராபுரம் ரோடுங்க. மணக்கடவுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்கண்ணா.
சரிங்க பிரதர்.
ஆமாங்க,
இன்றைக்கி எத்தனை மாடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு விற்பனைக்காக இருக்குதுங்கண்ணா.
சரிங்க பிரதர்.
இருபத்தஞ்சு மாட்டுக்கு மேலேயே ஒரு இருபத்தி ஏழு மாடாட்டு விற்பனைக்காக இருக்குதுங்க.
ஆ
அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
நாலு பல்ல ஹெச்எஃப் கிடேரிங்க.
ஆ
தலையீத்துங்க.
ஓ சரி
தலையீத்து கிடையாது. நல்ல மடியாம்போர்ஸில் பெருங்கூட்டான கிடேரிங்கண்ணா.
சரிங்க.
கொம்புதலை லட்சணத்தில் அருமையான கிடேரிங்க.
ம்
அதாவது ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சுக்கலாமுங்க. நம்ம மாட்டுக்கு ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சுக்கலாமுங்க.
ம்
நல்லா நாலு காம்பு கருங்காம்பில் நல்லா வெள்ளை ஒயிட் மெஜாரிட்டியில் தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
சரிங்க.
மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஓ
தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க.
ஆ
குணம் அருமையான குணம்ங்க. இந்த தலைச்சான்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குணம்ங்க.
அதான் அதான்.
உதைக்கிறது பிடிக்கிறது அதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க.
சரிங்க பிரதர்.
குணம் நல்ல குணம், நல்லா கருங்காம்புங்க.
ஆ
மூஞ்சில் நல்லா பிளாக்கோட சொல்லிகிட்டே இருக்கலாங்க மாடு. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான மாடுங்க.
அதான் அதான் அதான். மாடு நல்ல மினுமினுப்பு இருக்கு.
நல்ல மினுமினுப்புங்கண்ணா மாடு. தோல் நைஸ் அருமையான தோல் நைஸில் கொம்பு தலையும் நல்ல ஒரு அட்டகாசமான கொம்பு தலைங்க.
சரிங்க. அதாங்க.
பல் நாலே வழுத்தம் போட்டிருக்குதுங்கண்ணா.
நாலு பல்லு தான்.
நாலு பல் தானுங்க.
சரிங்க. இது கறவை என்ன பிரதர் எதிர்பார்க்கலாம்?
இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்குங்க.
ஆ சரிங்க பிரதர். இது விலை பிரதர்?
இதோட மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம ஒன்று அஞ்சு சொல்கிறோமுங்க.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா.
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சொல்கிறோமுங்க.
ம்
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டை வந்து நேரில் பார்க்கணுங்க.
சரிங்க சரிங்க.
நீங்கள் ஒரு சிலருக்கு விலை அதிகமாக தெரியலாம், ஒரு சிலர் கரெக்டான விலையாக தெரியலாமுங்க.
ஆ
மாடு அந்த அளவுக்கு பெருங்கூட்டான மாடுங்க.
ஓகே.
எல்லா குவாலிட்டி இருக்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி பால் பதினெட்டு லிட்டர் சொல்கிறோம்னா மாடு பால் வச்சு கறக்கலாமுங்க.
சரிங்க.
நம்ம மினிமமான பால் சொல்கிறோமுங்க.
அதான் அதான் அதான்.
இந்த குவாலிட்டிக்கு பால் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய குவாலிட்டி இருக்குதுங்க மாட்டுக்கிட்ட.
சரிங்க.
இந்த இது ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மினிமம் கீழே வராதுங்க பால்.
ம்
அந்த அளவுக்கு மாடு மடியாம்பு தோல் இலக்கம் கிடக்குதுங்க.
ஓகே ஓகே. பல்லு வந்து ஆறு பல்லுங்களா?
பல் நாலுங்க.
நாலு பல்லு.
பல் பாருங்க, ரெண்டு அலையில சின்ன பல் இருக்குதுங்க.
அதான் அதான் சரி சரி சரிங்க.
நாலே வழுத்தம் போட்டுருக்குதுங்க.
மாடு நல்ல கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கும்.
எல்லா கிளைமேட் பாருங்க, நம்ம ரெண்டு ரெண்டரையாவதுங்க வெயிலில் தான் கட்டியிருக்கிறோமுங்க.
ஆ
மாடு பாருங்க அப்படியே இருக்குது. அந்த இழப்பு எடுக்கிறது அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அதான் அதான்.
மதியானம் கரெக்டாக உச்சி வெயில் மணி ரெண்டரை ஆகுதுங்க.
ஆ
வெயிலில் தான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக வச்சிருக்கிற எந்த பிரச்சனையும் இல்லை வருங்க.
பிரதர், இது ஒன் ஒன்று அஞ்சு சொல்கிறீங்க, அதுலேருந்து ஃபைனல்
கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நான் சொல்கிற விலைங்கிறது ஒன்று அஞ்சு சொல்கிறோம்னா ஒன்று அஞ்சே ஃபிக்ஸ்டெல்லாம் கிடையாதுங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம். ஆ சரிங்க
கண்டிப்பாக மாடு பிடிச்சது நேரில் வந்து பார்க்குறீங்க, மாடு பிடிக்குதுங்கிற பட்சத்தில் ஐநூறாயிரம் நம்மளும் அனுசரித்து கொடுப்போங்க. அதெல்லாம் ஒன்றும் ஃபிக்ஸ்டெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க பிரதர், ஓகே பிரதர். அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. மாடு நல்லா ஆள் ஹைட்டுக்கு இருக்குங்கண்ணா.
அதான் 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 பிரதர். அடுத்த மாடு.
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுங்க.
சரிங்க.
புதுவாய் ஈத்து போட்டிருக்கிறது மூணா நீத்துங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டு அல்லது மூணா இருக்குங்க. கண்ணு போட்டு ரெண்டே நாள் தான் ஆகுது. இந்த மாடு விற்பனை ஆயிருச்சுங்க.
ஓ
இந்த எதுக்காக காமிக்கிறேங்கன்னா இந்த மாட்டோட குவாலிட்டி அப்படிங்கண்ணா. நான் மொ கொம்புதள லட்சணத்துலேங்க, மடியாம்போர்ஸ்லேங்க, டாப் குவாலிட்டியான மாடு, நல்ல செம்பூத்துக்காரில் ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க.
மாட்டை அவுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ஆ
மடியாம்போர்ஸ் நல்லா ரெட்டை வரி பாக்ஸ் மடியிலைங்க.
சரிங்க.
ஃபேட் மாடு பால் எவ்வளோ இருந்தாலும் ஃபேட் இருக்குங்க.
அதான் அதான். மாடு மடி செட்டு நல்லா அருமையான மடி செட்டு.
மடி செட்டு பயங்கரமான மடி செட்டுங்க. நல்லா ரோஸ் காம்பில் பட்டன் காம்புலிங்க.
ம்
யார் வேணாலும் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாமுங்க.
சரிங்க.
பால் ரெண்டு நேரம் ஒரு இருபது லிட்டர் பால் சொல்லி கொடுத்துருக்குறோமுங்க.
ஆ
கண்டிப்பாக அந்த பால் கம்மி இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. கண்ணு கெடேரிக்கன்னு கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க.
சரிங்க. கிடேரி கன்று.
கண்ணு கெடேரிக்கணுங்க.
ம் நல்ல காம்போலாம் நல்லா இருக்கும்.
மடியாம ஒரு சூப்பரான மாடுங்க.
ம் இது என்ன விலைக்கு பிரதர் கொடுத்தீங்க?
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோமுங்க.
எண்பதாயிரம்.
ஆமாங்க.
ம்
சின்ன மாடு இல்லைங்க, மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க.
அதான் அதான் அதான்.
அதே மாதிரி பால் நரம்பும் மடியில் பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் கண் கூட.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க பிரதர்.
பிரதர், இன்றைக்கி என்ன பிரதர் எல்லாம் ஜெர்சிலியாக பூந்துட்டீங்க, ஹெச்எஃப் கம்மியாக தான் இருக்குது.
அண்ணா ஆமாங்கண்ணா, அதே மாதிரி நம்ம கூப்பிட்ற கஸ்டமருங்க, நம்ம கஸ்டமர் எல்லாமே ஜெர்சி அதிகமாக கேட்குறாங்கங்க.
ஆ சரிங்க.
அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டி ஜெர்சி அதிகமாக கொண்டு வந்துருக்குறோங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்க.
நாலு பல் ரெண்டு பல் கிடேரிக்கு வந்திருக்குதுங்க. கடை முளப்பில் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி ஜெர்சி மாடுகளும் வந்திருக்குதுங்க.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் என்னென்னா எல்லாமே கண்ணு மாடுகளுங்க.
ஓ
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆன மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
சரி சரி.
நல்ல பாலான மாடு, சீப் பாலோட உள்ள மாடுங்க, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுங்க எல்லாமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
ம் சரிங்க. சரி பிரதர், அடுத்த மாடு.
ஆனால் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மொட்டை டைப்புங்கண்ணா.
சரிங்க.
இது கண்ணு போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க. இப்போ தான் சீப் பால் மாறி இருக்குதுங்க.
ம் ஓகே.
ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ஆ
சூப்பர் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஜெர்சியில் நல்ல மடியாம்போர்ஸும் நாலு காம்பு நல்லா தள்ளி தள்ளிங்க.
அதான் அதான். சரிங்க.
நல்லா ஒன்று சொன்ன மாதிரி நல்ல மடியாம்போர்ஸ்லேங்க.
ம் சரிங்க.
தோல் நைஸான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தம்ங்க, தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க.
ஓகே.
குணம் அருமையான குணம்ங்க. குணம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே தண்ணி தீவனத்துக்கு நம்மகிட்ட எடுக்கிற மாடு பொதுவாகவே நம்ம ஏரியா மாடுங்கன்னா தண்ணி தீவனம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க.
ம்
விட்டால் நம்மளே தின்னு ஓடுங்க.
அதான் அதான்.
அந்த அளவுக்கு மாடு தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுகளாக தான் இருக்குங்க.
<laughs> ஆ
இங்கே பாருங்க, இப்போவே நம்ம ஒரு வாக்கில் இருக்கிற அது அங்கே தாலி இருக்கிறதுனாலங்க தண்ணி கிழுத்துக்கிட்டு தான் போக பார்க்குங்க.
சரி. அதான் அதான் அதான். சரிங்க பிரதர்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கன்னா மடியாம்போர்ஸ் நல்லா தெளிவான மடியாம்போர்ஸ்லைங்க.
<coughs> ஆ
பால் ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடுங்க.
சரி சரி.
ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்கு. நல்ல ஜாதி மொட்டை இல்லைங்க.
ஆ
தெளிவான மாடுங்கண்ணா.
இது விலைங்க பிரதர்?
இதோட மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா சொல்கிறோமுங்க.
ஆ
மாடு அந்த அளவுக்கு நல்ல சைஸில் நல்ல மடியாம்போர்ஸ்லைங்க. எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க.
முகலட்சணமெல்லாம் நல்லா வெளிச்ச முகலட்சணத்தில் தெளிவான மாடுங்கண்ணா.
ம் சரிங்க பிரதர். இதுலேருந்து அனுசரித்து கொடுக்கலாம். ம் சரிங்க.
கொடுக்கலாங்க, கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. அதாவதுங்கண்ணா மாடு பார்க்குறீங்க அப்படிங்க, மாடு பிடிச்சது அப்படின்னா தாராளமாக நீங்கள் மாட்டை வந்து நேரில் பாருங்கள்.
ஆ
பார்த்து நல்லா செக் பண்ணி எனக்கு இந்த விலைக்கு வேணும் இவ்வளோக்கு வேணும்னு கேளுங்க. கட்டினா நம்மளுக்கு கொடுப்போங்க. உங்களுக்குன்னு ஒரு மதி இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கேட்டிங்கன்னா தான் வியாபாரம் தீருங்க. நம்ம எழுபத்தி நாலாயிரம் சொல்கிறோம்னா அந்த எழுபத்தி நாலாயிரம் நீங்கள் கொடுக்க போகிறது இல்லைங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறீங்கன்னா நம்மளும் கொடுக்க போகிறது இல்லை. அதாவது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மதி இருக்குங்க.
சரிங்க.
அது ஒரு நியாயமான விலைக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பிரதர், அடுத்த மாடு பிரதர்?
ஆனால் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பல் நாலு பல்லுங்க.
ம்
நாலே பல்லுங்கன்னா gircross கிடையாதுங்க.
சரிங்க.
கிர் சிந்து கிராஸுங்க.
ஆ
பால் ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர், ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குங்க.
ஆ ஆ
கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுதுங்க.
சரிங்க.
அதே மாதிரி இந்த கிராஸ் கிடறிய குணம் உதைக்கோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ ஆ
குணமெல்லாம் அருமையான குணம். நீங்கள் கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாமுங்க.
சரிங்க.
நல்ல தெளிவான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு.
ஆ ஆ
ஃபேட்டு பயங்கரமாக கிடைக்குங்கண்ணா அந்த மாடு. நம்ம எதிர்பார்க்குற ஃபேட்டு கிடைக்குங்க.
அதான் அதான் அதான். ஆ
மடியாம்போர்ஸும் அதே மாதிரி தெளிவான மடியாம்போர்ஸில் எந்த ஒரு தப்பும் இல்லாமல் சுழி சுத்தமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குது.
சரிங்க.
கண்ணு கிடறிக்கணுங்கண்ணா.
கன்று போட்டுருச்சு.
கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ஆ ஆனால் கன்று போட்ட மாதிரியே தெரியல, ஏதோ செனமாடு மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க, மாடு அந்த அளவுக்கு நல்ல இடக்கணமான மாடுங்க.
ம்
அதனால் கண்ணு போட்ட மாதிரியே தெரியாது. மாடு அந்த அளவுக்கு நல்ல பாடி வெயிட்டில் இருக்குதுங்க.
சரிங்க.
நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. பல்லும் நாலே வழுத்தம் போட்டுருக்குங்கண்ணா. பார்த்தா பல்லு சேர்ந்த மாதிரி இருக்குங்க. இங்கே வந்து பல்ல வந்து பாருங்க.
ம்
ஆமா. பல்லு பார்த்தீங்களா?
அதான் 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 அதான்.
பல் ரெண்டு பல்லுங்க. நானும் மாற்றி சொல்லி பல் ரெண்டு பல் தான் போட்டிருக்குதுங்க.
ரெண்டு ரெண்டு. ஆ.
நாலு பல்லும் கூட இல்லைங்க, ரெண்டே பல்லுல எந்த அளவுக்கு ஹெவி சைஸான கிடரின்னு வருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது கறவை என்ன பிரதர் இது பார்க்கலாம்?
ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குங்க.
ம்.
சும்மா ஒரு இருபது கறக்கு இருபத்தி ரெண்டு கறக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு பாஞ்சுக்கு மேலே ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் இந்த ஈத்து கறக்கலாமுங்க.
ஆ. சரிங்க.
அடுத்த ஈத்து பால் கூடி வருங்க.
இது விலை பிரதர்?
இந்த மாட்டோட விற்பனை விலையும் நம்ம எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோமுங்க.
எழுபத்தஞ்சு.
ஆமாங்க.
ம்.
ஏன்னா மாடு அந்த அளவுக்கு நல்ல ஹைட் வெயிட்டில் மடியாம்போர்ஸில் இருக்குதுங்க.
சரிங்க.
ஃபேட்டும் நல்லா கிடைக்கக்கூடிய மாடுங்க.
சரி பிரதர். பிரதர் அடுத்த மாடு?
ஆனால் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க.
ஆ.
ஹெச்எஃப் கிராஸில் பால் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க.
ஈத்து மூணா நீத்துங்க. இந்த மாடு கண்ணு போட்டுச்சுங்க.
ம்.
கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஆஹா.
மாடு சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடுங்க.
இது என்ன கன்றுங்க?
இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா காலங்கண்ணுங்க.
சரிங்க.
காலங்கண்ணு குணம் நல்லா அருமையான குணம்ங்க. ஒரு உதைக்கிறது குடிக்கிறதுல எதுவும் இருக்காதுங்க.
ம். ம்.
கம்முன்னு நிற்குங்க. நம்ம இப்போ காலையில் எட்டாமல் இருக்கிறனால சும்மா ரெண்டு எட்டு அங்கிட்டு இங்கிட்டு வைக்குதுங்க.
அதான் அதான் அதான்.
மற்றபடி குணமெல்லாம் நல்லா அருமையான குணம்ங்க.
சரிங்க.
ரெண்டு நேரம் பால் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர், ஒரு பதினெட்டு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய நல்ல தெளிவான மாடு.
ம்.
சுழி சுத்த தப்பான சுழி எதுவும் இல்லைங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல வெயிட் கனமான மாடுங்கண்ணா. காலையில் நம்ம கறவை டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிங்க.
சரிங்க.
இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆகுதுங்க.
ம் ம்.
அதனால மடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவான மடியாக தெரியுங்க.
ஆமாங்க.
பால் இன்னும் கறவை டயத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நாலஞ்சு மணி நேரம் இருக்குங்க. அந்த டயத்துக்கு பார்த்தா மாடு மடி ஃபுல்லாக இருக்குங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா மாடு இந்த சைஸில் இருக்குது, இந்த மடியாம்போர்ஸில் இருக்குது, பால் கறக்கும்னு நிதானிச்சு எடுக்கணுங்க.
அதான் அதான்.
வெறும் மடியை பார்த்து மாடு என்றைக்குமே எடுக்கக்கூடாதுங்க. இப்போ இந்நேரத்தில் பார்த்தீங்கன்னா மடி வேணும்னா நம்ம ஒரு ரெண்டு நேரம் கறக்காம விட்டா தான் இந்நேரத்தில் மடி வருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இப்போ காலையில் நம்ம ஆறரை ஏழு மணி கறந்ததுங்க.
சரிங்க.
சாயங்காலம் இன்னைக்கு ஏழு மணி ஆகும் கறக்கிறதுக்கு. மதியம் இப்போ ஒரு ரெண்டு மணி ஆகுதுங்க. அதனால மடி இந்த நார்மலான மடி தான் இருக்குங்க.
சரிங்க.
மடியாம் போர்ஸ் இருக்குது, மாடுன்னா பொழுவான நேரத்துக்கு மடி ஃபுல்லாக வருங்க.
ஓகே.
ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுங்க.
இது விலை பிரதர்?
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா சொல்கிறோமுங்க.
சரிங்க.
ஆனால் இந்த ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு முழுங்குங்கண்ணா.
ஆ.
சரியான மாடுங்க.
ம்.
பால் ரெண்டு நேரம் இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. ஒரு கண்ணு மாடுங்க.
ஓ, கன்று மாடு தான். ம்.
ஒரு இருபத்தி நாலு லிட்டர் பால் வரை கறக்குமுங்க.
ம். சரிங்க.
நல்ல ரோஸ் காம்பில். அதே மாதிரி இந்த மாடு கறக்கிறதுங்கன்னா கறந்து பழகும்னு நினைக்கிறீங்க, இந்த மாடை கறந்து பழகிக்கலாமுங்க.
ம். ம் ம்.
அந்த அளவுக்கு பூங்காம்பான மாடு. நல்ல பயிரெல்லாம் நல்லா பெருசாக கறந்தோம்னா அமுத்துனாலும் அமுத்துற மாதிரி இருக்குங்க.
அதான் அதான் அதான்.
நல்லா இந்த படத்தில் வர்ற மாதிரி இருக்குங்க மாடு பார்க்குறதுக்கே.
ம்.
ஹெவி சைஸான மாடுங்க.
ஆ.
கண்ணு போட்டு பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. பாஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ள ஆச்சுங்க.
சரிங்க சரிங்க. ம்.
சுழி சுத்தமான மாடு.
கன்று என்ன கன்று பிரதர்?
கண்ணு காலங்கண்ணுங்க இந்த மாட்டுக்கு.
காலங்கன்று. ஆ.
கண்ணு காலங்கண்ணுங்க. பால் இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் இப்போ நம்மகிட்ட கறந்துட்டு இருக்குதுங்க.
ஓ, சரி.
மாட்டை அவுத்து பிடிச்சி கட்டு வா. இங்கிட்ட ஒரு ஆள் நின்னா அங்கிட்டு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஹெவி சைஸான மாடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல வாய் கடிச்சானுங்க மாடு.
ஆனால் நான் தான் சொன்னேன்லைங்க, நம்மகிட்ட இருக்கிற மாடு எல்லாமே தீவனம் போட்டோம்னா போதுங்க. எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த தீனி நஞ்சு வா நங்கு வாக்குறது, இந்த தண்ணி குடிக்காம சாலக மாட்டோம், அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆ ஆ. ம்.
எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க.
அதான் அதான்.
எல்லா மாடுகளும் அப்படித்தான் இருக்குங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. கொண்டாந்து விட்ட மாயத்தில் அறக்கிறது ஓடிச்சுங்க.
அதான். இல்லை, கறவை அந்த கறவை கறக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நம்ம இப்போ சொல்கிற இருபத்தி ரெண்டு லிட்டருங்கிறது இப்போ நம்ம கிட்ட கறந்துட்டு இருக்கிற கறவை தான் சொல்கிறோமுங்க. இன்னும் நல்லா சூதானம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நிறையா மாட்டுகளுக்குள்ளே ஒரு ஒரு மாட்டையும் தனியாக கவனித்து பார்க்க முடியாதுங்க.
சரிங்க சரிங்க. ஆ.
இன்னும் தனியாக நம்ம இந்த மாட்டை மட்டும் நாலு மாடு அஞ்சு மாடு வச்சுருக்கிறவங்களா இல்லை தனியாக இது கறவைக்காகவே பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் ரெண்டு லிட்டர் பால் சேர்ந்து வருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்க மேடம். இது விலை பிரதர்?
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாமுங்க.
தொண்ணூத்தஞ்சுனா கொடுத்துர்லாம்.
ஆமாங்க.
ம். சரிங்க. இந்த மாதிரி எத்தனாவது ஈத்து பிரதர்?
ஆனால் இந்த மாடு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ம்
பின்னாடி மடியாம்போர்ஸ் பாருங்க, மாட்டுக்கு மீறின மடியாம்போர்ஸுங்க.
ம். சரி சரிங்க.
அதே மாதிரி தோல் நைஸ் பாருங்கண்ணா, அப்படியே மாடு மின்னுங்க செவலையிலைங்க.
ம். சரிங்க.
மா அருமையான தோல் நைஸில் சுழி சுத்தமான மாடுங்க.
ஆ.
மடியாம்போர்ஸுக்கு தான் நீங்கள் இந்த மாட்டுக்கு காசுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பாருங்க எந்த அளவுக்கு மடியாம்போர்ஸ் இருக்குன்னு. ரெண்டு நேரம் கண்டிப்பாக ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ஆ.
ஒரு ஜெர்சியில் ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க.
ம். சரிங்க.
நடத்தி காமிக்கிற மாடுங்க. நல்ல வெயிட் ஹைட்டான மாடுங்க. அதாவது மாடுனா வெயிட் ஹைட்டாக ரொம்ப ஓவர் சைஸ் மாடு கிடையாதுங்கண்ணா.
ம்.
செவலையில் நல்லா தரமான மாடுங்க.
அதான் அதான் அதாங்க.
நல்லா வெயிட் கனமான மாடுங்க.
ம்.
இது கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா. கண்ணு போட்டு இன்னைக்கு அஞ்சு நாள் ஆச்சுங்க.
கன்று என்ன கன்றுங்க?
இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரி கண்ணுங்க.
கிடையாது கன்று.
கிடேரி கண்ணுங்க.
இது விலை என்ன பிரதர் சொல்கிறீங்க?
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம எழுபத்தி மூணு ரூபா சொல்கிறோமுங்க.
எழுபத்தி மூணு.
ஆமாங்க. மடியில் நீங்கள் பால் நிரம்புவாருங்க, உங்களுக்கே விசிபிளாக தெரியுங்க எந்த அளவுக்கு இருக்குங்க.
ம்.
கண்டிப்பாக இந்த மாடெல்லாம் கறக்கூடிய மாடுங்கண்ணா.
சரி சரிங்க.
மாடு வச்சிருக்கிற நண்பர்களுக்கு தெரியுங்க இந்த மாடு கறக்குமா கறக்காதாங்கிறது.
ம். சரி ஓகே.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க.
ஆ.
ஆறு பல் தலையீத்து மாடுங்க.
ஓஹோ.
ஆறு பல் ரெண்டா நீத்து இல்லைங்க, ஆறு பல் தலையீத்து மாடுங்க. இந்த மாடும் சுழி சுத்தமான மாடுங்கன்னா கண்ணு போட்டு பத்து நாள் ஆச்சுங்க.
சரிங்க. ஆ.
கண்ணு காலங்கண்ணுங்க.
ம்.
ரெண்டு நேரம் பால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினாலு லிட்டர் வருதுங்க.
சரிங்க.
ரெண்டு நேரம் ஒரு பதினாறு லிட்டர் கறக்குங்க.
அடைச்ச மடி மாடு தான்.
ஆ இந்த மாடு ஆமாங்கண்ணா. இந்த மாடோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி, மா மடி வெளியே தெரியாதுங்க, பால் இருக்குங்க.
ஆ.
ரெண்டு நேரம் ஒரு பதினாறு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய நல்ல அருமையான மாடுங்க.
சரிங்க.
யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மிஷினில் ஆகட்டும் கையில ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க.
அதான் அதான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதாவது எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினில் கறந்துக்கலாமுங்க.
ஆ.
கையிலேயே கறந்துட்டு இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் கொண்டே பழக்கி நீங்கள் மிஷினில் கறந்துக்கலாமுங்க.
சரிங்க.
நீங்கள் மிஷினுக்கு கறக்க முடியாதுங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லா மாடும் நீங்கள் கையில் கறந்துட்டு இருக்கிற மாடாகவே இருந்தாலுங்க கொண்டே ஒரு ரெண்டு நேரத்துக்கு மட்டும் சிரமமாக இருக்குங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டம் போடுங்க.
ம். சரிங்க.
அப்புறம் நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிக்குங்க மாடுங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கையில் கறந்துட்டு இருக்கிற மாடு மிஷினில் கறக்க முடியாது அப்படிங்கிறலாம் யோசிக்க வேண்டியதே இல்லைங்க. நீங்களே மாடு உங்கள் மாடுகளே வச்சுருந்தீங்கனாலுங்க மிஷின் வாங்குறதுக்குலாம் யோசிக்க வேண்டியதே இல்லைங்க.
ம்.
கண்டிப்பா.
ஒரு ரெண்டு நேரம் மட்டும் அங்கிட்டு இங்கிட்டும் சும்மா லேசாக ஆடுங்க.
ஆ.
அப்புறம் நீங்கள் மிஷின்லேருந்து கைக்கு மாற்றுனீங்கன்னா ரெண்டு நேரம் ஆடுங்க.
அதான் அதான் அதான். அது பழக்கிக்கலாம்.
ஆமாங்க. ஆனால் அடுத்து பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா மூணா நீத்து மாடுங்க.
சரிங்க.
மூணா நீத்துல மாட்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரெட்டினுங்க.
ஆ ஆ ஆ.
நல்ல ஃபேட் கிடைக்கும். ரெட்டின்னு ரெண்டு நேரம் சேர்த்து பால் பதினெட்டு லிட்டர் பால் இப்போ நம்மகிட்ட கறந்துட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
இந்த மாட்டில் இன்னொரு மைனஸ் இருக்குதுங்க.
ம்.
சுழி அசவு சுழி இருக்குதுங்க.
ஓ!
ஒரே சுழி இருக்குதுங்க, அசவு சுழி இருக்குதுங்க.
சரிங்க.
சுழி பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாமுங்க.
அதான் அதான் அதான்.
ஒரே சுழி அசவு சுழி இருக்குதுங்க.
ம்.
மற்றபடி மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. பால் ரெண்டு நேரம் சேர்த்து பதினெட்டு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
இந்த மாடு மிஷினில் கறந்துட்டு இருந்த மாடு இப்போ நம்ம கையில் கறக்குறோமுங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம்.
நாலு காம்பு நல்லா ஒன்று சொன்ன மாதிரி இருக்குது. மடியாம்போர்ஸில் தெளிவான மாடு.
அதான் அதான்.
முகலட்சணம்னா நல்லா அருமையான முகலட்சணம்ங்கண்ணா.
சரிங்க.
மாடு சூப்பர் குவாலிட்டியான மாடுங்க.
ஆ.
ரெட்டின்ல ரொம்ப ரேர் கலரான மாடுங்க.
ஆ.
பாலும் நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. சுழி மட்டும் அசவு சுழி இருக்குது. அந்த சுழி பிரச்சனையிலேயே நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக மாட்டு எடுத்துகிட்டு போகலாமுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி. இது விலை பிரதர்?
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுக்கலாமுங்க.
ம். சரிங்க.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு புதுவாய் மாடுங்க.
சரிங்க.
புதுவாயில் மொட்டை டைப்புங்கண்ணா.
ம்.
கண்ணு போட்டுருச்சுங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு இன்னைக்கு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஓ!
நல்ல மடியாம்போர்ஸில் அருமையான மாடுங்க.
அதான் அதான் அதாங்க.
என்னங்கன்னா கொஞ்சம் மேப்பு கம்மிங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வேறையில எந்த குவாலிட்டி எந்த மாட்டில் எந்த குவாலிட்டிலையும் எந்த குறையிலையும் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
கொஞ்சம் மேப்பில் கம்மியாக இருக்குதுங்க.
ம்.
நம்ம இன்னொரு இந்த இந்த ஈத்து கறந்துட்டு இந்த ஈத்து சென்னையில் மாட்டை தேத்திக்கலாமுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்ல கலர், அருமையான கலருங்க.
அதான் அதான் அதான்.
செம்பூத்து சட்டை இல்லைங்க.
ம்.
சூப்பர் கலரில் நல்ல மடியாம்போர்ஸுங்க மாடு.
சரிங்க.
இந்த ஈத்து எப்படி இருந்தாலும் ஒரு இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்குங்கண்ணா.
இது கன்று போட்டுருச்சாண்ணா?
இது கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
என்ன கன்றுங்க?
அண்ணா இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா காலங்கண்ணுங்க.
காளைக்கன்று.
ஆமாங்க. நல்ல அதாவது இது வந்து கொம்பு சுட்ட மூட்டை கிடையாதுங்கன்னா ஒரிஜினல் பிறவி மூட்டைங்க.
ஆ ஆ ஆ.
உங்கள் குவாலிட்டியில் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க.
அதான் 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 அதான். இது விலை பிரதர்?
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோங்க.
எழுபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
ம். சரிங்க.
அண்ணா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மாடுகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
சரிங்க.
கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சு மாட்டு கம்மி இல்லாமல் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மாடு வரைக்கும் இருக்குங்க.
ம்.
இன்றைக்கியே இருபத்தஞ்சு மாட்டுக்கு மேலே ஒரு இருபத்தேழு மாடாட்டு விற்பனைக்காக இருக்குது. இந்த கண்டிஷனுக்கு குறையா மாடு விற்பனைக்காக இருக்குங்க.
ஓகே.
அதாவது எல்லா குவாலிட்டிலையும் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. நீங்கள் பெரிய மாடு தான் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ண வேண்டியது இல்லைங்க. சின்ன மாடு தான் இருக்குன்னு யோசனை பண்ண வேண்டியது இல்லைங்க. மீடியம் சைஸ்லேருந்துங்க பெரிய மாடு ஹெவி சைஸ் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்க வரைக்கும் நாலு பல் ஆறு பல் கிடையாது, பல் சேர்ந்த மாடுங்க, ஜெர்சியில் எல்லா டைப்லேயும் மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. எந்த நேரம் வேணாலும் நீங்கள் வரலாமுங்க.
சரிங்க.
டைம்லாம் பிரச்சனை இல்லைங்க. நைட்டு நீங்கள் என்ன நேரம் வேணாலும் வரலாமுங்க.
ம்.
மதியமும் நீங்கள் என்ன நேரம் வேணாலும் வரலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு நாங்கள் வர்றோம் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நீங்கள் டேரெக்டாக தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க.
சரிங்க.
மேக்ஸிமம் வந்து மாட்டையெல்லாம் நேரில் பார்த்து எடுங்க. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பணம் கொடுத்து எடுக்கிறீங்க.
ம்.
மாட்டில் வந்து நேரில் பார்த்து மன திருப்தியோடு எடுத்துகிட்டு போங்க.
சரிங்க.
வர முடியாத நண்பர்கள் ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும் தான் நம்ம வீடியோவில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்கண்ணா.
ஆ.
புது கஸ்டமர் மேக்ஸிமம் வந்து நேரில் வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கிளே கிளியரன்ஸ் கிடைக்குங்க. ஒரு மன திருப்தியாக மாடு எடுத்துகிட்டு போக முடியுங்க.
சரிங்க பிரதர்.
ஆமாங்க.
பிரதர் அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் எப்படி பிரதர் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னாங்கன்னா நம்ம மூணு மாடு ஒரு மாடு ஏற்றுறனாலும் பண்ணி கொடுத்துடலாமுங்க.
ஆ.
ஒரு மாடு ஏற்றுறதுலேருந்து பன்னெண்டு மாடு ஏற்றுற வரைக்கும் வண்டி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க.
சரிங்க. எல்லா மாவட்டத்துக்கும்.
எல்லா மாவட்டத்துக்கும், தமிழ்நாடு கேரளாவில் இருக்கிற ரெண்டு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க.
சரி, ஓகே ஓகே.
ஆமாங்க. நீங்கள் மூணு மாடு எடுக்கணுமா, அஞ்சு மாடு, எட்டு மாடு, பன்னெண்டு மாடு, என்ன ரேஞ்சில் உங்களுக்கு எத்தனை மாடு வேணுமோ அத்தனை மாடுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி பிடிச்சி கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்க. ம். சரிங்க.
ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மேக்ஸிமம் கண்ணு மாடு அதிகமாக இருக்குங்க.
சரிங்க.
நம்ம கஸ்டமர், நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஆகட்டும்ங்க, புது கஸ்டமர் ஆகட்டும், எல்லாமே கேட்குறது கண்ணு மாடு தான் அதிகமாக கேட்குறீங்க.
ம்.
நம்மகிட்ட கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கண்ணு மாடு அதிகமாக இருக்குங்க. கண்ணு போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன மாடுக, கண்ணு போட்டு கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுக, கண்ணு மாடு அதிகமாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க. ஆ.
சென மாடு சும்மா ஒரு நாலஞ்சு மாடு சென மாடுகளும் இருக்குங்க.
அதான்.
ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு சென மாடு இருக்குங்க. கண்ணு மாடு இருபது மாட்டுக்கு மேலே கண்ணு மாடு எனி டைம் இருக்குங்க. நீங்கள் அது ஒன்றும் யோசிக்க வேண்டியதே இல்லைங்க.
ம்.
கண்ணு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக வரலாமுங்க.
சரிங்க.
அதே மாதிரி கண்ணு மாடு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்களே கறந்து பார்க்கலாமுங்க. கறவை டயத்துக்கு வந்தீங்கன்னா நீங்களே மா கண்ணு மாடு எடுக்கிறீங்க, விலை முடிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக கறந்து பார்த்து எடுக்கலாம். நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாட்டுக்கு மேலே முப்பது மாடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். என்ன ஒரு பாஞ்சு பதினேழு மாடு தான் இங்கே இருக்குதுன்னு நினைக்க வேண்டாமுங்க. நம்ம இங்கே இடம் கம்மியாக இருக்கிறதுனால பாருங்க, இன்னும் காட்டுக்குள்ளே அந்த சைடெல்லாம் ரெண்டு மூணு மாடு இருக்குதுங்க. அங்கே சென மாடுகள் பாருங்க அங்கிட்டு இருக்குதுங்க, அந்த சைடு இருக்குதுங்க. இன்னொரு செட் இருக்குதுங்க, அந்த செட்டுக்குள்ளே மாடு இருக்குதுங்க.
சரிங்க.
அதே மாதிரி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கசகசன்னு நிறைய வந்து ஒரு ஒரு மாடாக சொன்னால் பார்க்குற உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்காதுங்கிறதுனால பர்டிகுலர் இருக்கிற மாட்டை நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. அது இல்லாத மாடு அந்த சைடும் இருக்குதுங்க. இருக்கிறதுல ஒரு பதினேழு இருபது மாடு மட்டும் காமிச்சிருக்கிறோமுங்கண்ணா. அது இல்லாமல் பத்து மாடு அந்த சைடு இருக்குதுங்க.
சரிங்க பிரதர்.
உங்களுக்கு இப்போ அங்கிருந்து லாங்கில் பார்த்தீங்கனாலே தெரியும், காட்டுக்குள்ளேயே ஒரு ரெண்டு மூணு மாடு இருக்குதுங்க.
அதான் அதான்.
அந்த நேரம் தென்னை மரத்துக்கு அங்கே தெரியுவாருங்க, அந்த சைடு ஒரு நாலஞ்சு மாடு இருக்குதுங்க.
ஆ ஆ.
அதனால அங்கங்கே இருக்குங்க. இங்கே ஒரு பர்டிகுலராக இருக்கிற மாடுகளுக்கு நம்ம காமிச்சிருக்கிறோமுங்க.
சரி சரிங்க பிரதர். ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற மாடல்லாம் போட்டோம்னா வீடியோ பத்தாது, ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும்.
ஆமாம், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருங்க. ஆமாங்க.
சரிங்க பிரதர். நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
அவங்களுக்கு ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க. ஓகேங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
அதே மாதிரி மாடு கொடுக்கறது நல்ல தெளிவான மாடுகளாக கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. சரி, நன்றிங்கண்ணா.
சரிங்க பிரதர். ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர்.
நன்றிங்கண்ணா.
நன்றி நண்பர்களே. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. நீங்கள் Vangeamma dairy farmல மாடுகள் வாங்குறப்ப தரமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மாடுகளும் அவங்க கண்ணு மாடுகள் வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வீடியோ காலில் பார்த்து வாங்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வச்சுருக்காங்க. அதனால் நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாடுகளையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.